Hi friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு ஸ்பெஷல் சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஹாஃப் கேஜி அளவுக்கு போன்லெஸ் சிக்கனை பயன்படுத்தி நான் இன்றைக்கி இந்த சுக்காவை செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த சுக்காவை நம்ம எல்லா வெரைட்டி ரைஸோடவும் சாதத்தோடவும் நம்ம வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சிக்கன் சுக்காவை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம மசாலாக்களை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம ஆட் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நாலு வரமிளகாவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, வாசனைக்காக மூணு ஏலக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லாத்தையும் நல்லா வ வறுத்தெடுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தா நம்மளுக்கு டக்குன்னு கருகிடும். ஸோ அதனால் இது நல்லா கருகக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவியும் ஆட் பண்ணிக்கலாம், இதுமாரி பொடியாகவும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட நல்லா ட்ரை கோகோனட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அது கூட நீங்கள் மசாலா அரைக்கும் போது அதோடு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதனுடைய ஈரத்தன்மை போகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இதை நம்ம முழுமையாக ஆற வச்சிடலாம். இது இருக்கட்டும். ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். நம்ம வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இந்த எண்ணெயில நம்ம ஆட் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம வர மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் காரத்துக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு கலருக்காக வேண்டி தான் நம்ம வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன்.
நான் ஆஃப் கேஜி அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து போனோட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு லோ ஃப்ளேமில் டென் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம இதை விட்டுடலாம். எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். அந்த கறியில் உள்ள தண்ணியே அதை நல்லாத்தையும் இழுத்துட்டு நல்லா வெந்து வரும் நமக்கு. ஸோ அதனால் அப்படியே மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எடுத்து பார்த்தா நல்லா கறி நல்லா வெந்திருக்கும். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா செக் பண்ணி பாருங்கள். கறி நல்லா வெந்துடுச்சுனாக்கா நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விட்டுடலாம். சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொடியும் ஆட் பண்ண வேண்டாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக பொடியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவுடைய நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ இதுக்கு மேலே அரை எலுமிச்சை பழத்தை நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். பெரிய எலுமிச்சை பழம் வேண்டாம், மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தில் அரை எலுமிச்சை பழம் நம்ம இது மேலே நல்லா இப்போ பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிக்கன் சுக்கா அழகாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுட சுட ச ரசம் சாதம், மற்ற வெரைட்டி ரைஸு இது மாதிரி சா சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் எடுத்தனாக்கா ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சுவையில் அதே டேஸ்ட்டு நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Archu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.